வணக்கம். லண்டன் பாமுகம் தொலைக்காட்சிக்கு மும்மத பாடல் வெள்ளிக்கிழமைக்குரிய பாடலை குரும்பசிட்டியிலிருந்து சிவரூபன் சர்வேஸ்வரி. வணக்கம் நடாமோகன் அவர்களே, வாணிமோகன் அவர்களே. பக்தி நெறி கொண்டு பாரெல்லாம் இறைவன் புகழை பாடி பண்போடும் அன்போடும் அறத்தோடும் இந்த அவனியிலே மக்கள் எல்லாம் இன்புற்று வாழ இன்று ஐயப்பனுடைய விரத நாட்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே அந்த சபரிமலையான நினைத்து என்றும் சாந்தியும் சமாதானமும் சந்தோஷமும் கிட்ட அவனை நினைந்து ஒரு பாடலை தருகிறேன். குறும்பசட்டிலிருந்து சிவரூபன் சர்வேஸ்வரி. சபரிமலை தன்னில் தவம் இருந்தவா, சபரிமலை தன்னில் தவம் இருந்தவா, சாந்தம் நிலவவே ஐயப்பா. சபரிமலை தனில் தவம் இருந்த அவா, சபரி மலை தனில் தவம் இருந்தவா, சாந்தம் நிலவவே ஐயப்பா. கழுத்தினில் மாலையும் உந்தன் நாமம் சொல்ல, கழுத்தினில் மாலையும் உந்தன் நாமம் சொல்ல, கழுத்தினில் மாலையும் உந்தன் நாமம் சொல்ல, மணி கண்ட நாக மாநிலத்தில் வந்தவா, மணி கண்ட நாக மாநிலத்தில் வந்தவா, கழுத்தினில் மாலையும் உந்தன் நாமம் சொல்ல, மணிகண்டனாக மாநிலத்தில் வந்தவா, சபரிமலை தன்னில் தவம் இருந்தவா, சாந்தம் நிலவவே ஐயப்பா.
தாய்ப்பிணியை தீர்ப்பதற்கு கானகம் சென்றாய். தாய்ப்பிணியை தீர்ப்பதற்கு கானகம் சென்றாய். தனித்துவமாய் சிரித்து நீயும் இருமுடி கட்டி, தனித்துவமாய் சிரித்து நீயும் இருமுடி கட்டி, ஒரு மனதாய் புலிப்பாலை எடுக்கவே சென்றாய். ஒரு மனதாய் புலிப்பாலை எடுக்கவே சென்றாய். ஓசை கொண்ட உந்தன் புகழும் ஓங்கிட நின்றாய். ஓசை கொண்ட குந்தன் புகழும் ஓங்கி நின்றாய். கன்னி மாலை அணிய வைத்து கருணையும் கொடுத்தாய். கன்னி மாலை அணிய வைத்து கருணையும் கொடுத்தாய். கருத்தப்பட்டு உடுத்தி உன்னை வழிபடச் செய்தாய். கருத்தப்பட்டு உடுத்தி உன்னை வழிபடச் செய்தாய். சாமி சரணம் ஐயப்பா, சாமி சரணம் ஐயப்பா, சாமி சரணம் ஐயப்பா, சாமியே சரணம். சரணம் சரணம் ஐயப்பா, சாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா, சாமி சரணம் ஐயப்பா, சாமியே ஐயப்போ, சாமியே ஐயப்போ, சாமியே ஐயப்போ. நன்றி, வணக்கம்.